குருமலை, ஊத்துப்பட்டி குரு குருமலை பகுதி. இந்த மலைக்கு மேற்கு புறம் தண்ணி வரும். இந்த பக்கம் ஃபுல்லாக சாரணகிட்டுறாங்க.
குளங்கள், குருமலையிலிருந்து அடித்து வரப்பட்ட குளங்கள்.
இருக்குமா? இங்கே பாருங்க, இல்லைன்னு
இது குருமலை பகுதி. இதில் முதல் ஸ்கேன், அதாவது கிழக்கிருந்து மேற்கு நோக்கி பார்த்துட்ருக்கோம். ஏன்னா பாறை அமைப்பு இங்கே வடக்கு தெற்கு கிடக்கு. இந்த குருமலை தான் அதுக்கு ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள். அது ஃபுல்லாக குவார்ட்சைட். இந்த மலைக்கு மேற்கு புறம் நிறைய தண்ணி வரும். ஏன்னா அந்த உட்சரிவு வந்து மேற்கு நோக்கி இருக்கும். இங்கே ஆழத்தில் வந்து சாரணக்கிட்டுங்கிற கருங்கல் பாறை இருக்கும். இதில் வந்து முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இன்னும் சில நிமிடங்களில் ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், தண்ணி வருதா இல்லையான்னு, இருக்கா இல்லையான்னு. இங்கே மிருகங்கள்லாம் உண்டா? காட்டுப்பன்னி, மான்கள்.
மாநதி உண்டு,
ம் பயிர் வச்சா எல்லாம் உள்ளே வந்துடுமே.
பெரிய டிஸ்டர்பன்ஸ் இல்லை.
சரி சரி. அந்த பில்டிங்கிலேருந்து பில்டிங்குக்கு வடகிழக்கு மூலை அப்படி பார்த்தது, மேற்கு நோக்கி பார்த்ததில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் பத்து மீட்டரில். அது ரெண்டு பிரேக்கு காணப்படுது. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக் தான். இப்போ இடத்தினுடைய வடகிழக்கு மூலையில் ரெண்டாவது ஸ்கேன் நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். முந்நூறு மீட்டர் ஆழம். கீழே ஃபுல்லாக கூழாங்கல் நிறைய குவிஞ்சு கிடக்குன்னு நினைக்கிறேன் மண்ணுக்கு கீழேயும். ஏன்னா அங்கேருந்து எரோடாகி அரிச்சிட்டு வந்த கூழாங்கல் ஃபுல்லும் இங்கே கிடக்கும்.
ஆமாம், இந்த இந்த இடம் பத்து கிலோ இந்த இடம் மட்டும் தான் இருக்கும்.
ம்
அதில் கிடையாது. அதில் பியூராக மண்ணாக இருக்கும். அதில்
ம் ம் ரெண்டாவது ஸ்கேன் முடியல. இந்த முப்பத்தெட்டாவது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ப ஒரு பிரேக்கு ஏறக்குறைய அறநூறு அடி ஆழத்தில் பிரேக் காணப்படுது. ஒரே ஒரு பிரேக்கு தான். முப் இருபத்தஞ்சி முப்பது அடிகளில் சரியான மேசி ஒரு ஹார்ட் ராக் ஆரம்பிச்சிருது. அதுக்கு கீழே ஐநூறு அடியிலேருந்து அறநூறு அடிக்குள்ளே இந்த பிரேக் காணப்படுது. அங்கே ரெண்டு பிரேக் வந்துச்சு, இதில் ஒரு பிரேக் தான். ரெண்டை கம்பேர் பண்ணி எது பெஸ்ட்டோ அதில் போர்வெல் போட பரிந்துரை செய்யணும். மழை ரெண்டு விதமான டைரக்ஷன் நடக்குது. ஒன்று கிழக்கு மேற்க வந்து அப்படியே வடக்கு தெற்கு மாறுது. இது மூணாவது ஸ்கேன். வடகிழக்கில் முதல் ஸ்கேன் முடிஞ்சது, ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக மேற்க நோக்கி இது மூணாவது ஸ்கேனு. அதே முந்நூறு மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் ரெண்டு ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வந்து இன்ட்ரூசிவ் பாடின்னு சொல்கிறது, அல்லது செக்ரிகேட்டட் பாடி, குவாட்சைட் செக்ரிகேஷன். இது கம்ப்ளீட்டாக அது குவாட்சைடு தான். ஏறக்குறைய கிழக்கு மேற்குன்னு ஆரம்பித்து அப்படியே இங்கே வடக்கு தெற்கு மாறுது. அது இன்ட்ரூசிவ் பாடியினுடைய ஸ்ட்ரைக் டைரக்ஷன். நம்ம நிற்கிறது கண்ட்ரி ராக்குன்னு சொல்லக்கூடிய சார்னகேட் ப்ளூ மெட்டல் கருங்கல் கடினப்பாறை. இந்த கருங்கல் கடினப்பாறையிலும் கீழே பிரேக் ஆகுதுன்னு ரிப்போர்ட் வருது. இந்த கிணறு வெட்டின கல்லுவே சொல்லும் இது கீழே வந்து கருங்கல் கடினப்பாறைன்னு ரிப்போர்ட்டு அதான் சொல்லுது. இருபத்தஞ்சி முப்பது அடிக்கிலே அந்த கருங்கல் பாறை ஆரம்பிச்சிருது. ஆனால் அந்த ரெண்டாவது ஸ்கேனில் டீப்பராக பிரேக் ஆகுது இந்த கடினப்பாறை, கருங்கல் பாறை. இது மேற்க நோக்கி நாலாவது ஸ்கேன், முந்நூறு மீட்டர் ஆழம். அங்கே மூணாவது ஸ்கேனில் எந்த அடையாளமும் வரல, ஃபுல்லாக பேரன் ராக். மூணாவது ஸ்கேனில் தண்ணீர் இல்லாத மிகவும் கடினமான பாறை.
இந்த நாலாவது ஸ்கேனில் இந்த இடம் அடையாளம். நாற்பது டு ஐம்பது, அதிகப்படி அறுபது அடி மேலே சிதைப்பாறை, அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். இதிலெல்லாம் போர்வெல் ஆழமாக போர்வெல் போட முடியாது. நாலரை இன்ச்சு இருக்க வச்சு அதிகப்படி நூறு அடி ஆழம் மட்டும் டெஸ்ட் போர்வெல் போட்டு இதில் கிணறு அமைக்கலாம். இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் அக்டோபர் மாதத்துக்குள்ளே புகை போகாமல் லைட்டாக ஈரம் வந்தாலே போதும், இதில் கிணறு அடிக்கலாம். சைடு போரு இந்த குருமலையை நோக்கி போடலாம். ராமநாதபுரம் வெயில் எப்படி இருக்குன்னு இன்றைக்கி தெரியுது. இது அபிராமம் பார்த்திபனூருக்கு இடையில் உள்ள ஒரு சோலார் சைட். இது ஆர்ஓ பிளான்ட்டுக்காக போர்வெல் போட இது முதல் ஸ்கேன். இந்த ஏரியாவில் பாறையமைப்பு கிழக்கு மேற்க, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். முந்நூறு மீட்டர் ஆழம். இது ஒரு கான்டாக்ட் ஜோனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கமுதிக்கு மேற்க தெற்க ஃபுல்லாக ஹார்ட் ராக் ஏரியா. இது பார்த்தி பார்த்திபனூர்லேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும்?
சிக்ஸ் கிலோமீட்டர்
ஆறு கிலோமீட்டர் தான். அபிராமத்துலேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு, பத்து கிலோமீட்டர் இருக்குமா?
பத்து கிலோமீட்டர்.
சரி. இது வந்து அநேகமாக கான்டாக்ட் ஜோனாக இருக்கும். செடிமெண்ட்ரியும் ஹார்ட் ராக்கும், மேலே செடிமெண்ட்ரி கீழே ஹார்ட் ராக் இருக்க வாய்ப்பு. குவாலிட்டி கண்டிப்பாக ஹைலி பிராக்கிஸ் வாட்டராக தான் இருக்கும். இங்கே பக்கத்தில் ஏதாவது ஏரி குளம்னு இருக்கா?
இருக்கிறதே சும்மா.
கம்மா.
கம்மா இருக்கா?
இதான் கண்மா.
கம்மாய் குளம் தான் போட்டிருக்கீல்ல? ஏங்க இது பொது இடத்துல எப்படி போடுவீங்க? தனியார் இடமா இருக்கும்போது.
இல்லை இல்லை, இது வாங்கியாச்சு முன்னாடி. பட்டா இடம் வாங்க வாங்கின இடம் தான் வாங்க.
அதான் பட்டாடம், பட்டாடத்துக்கு அங்கிட்டு குளம் இருக்கலாம்.
ஆமாம், அங்கிட்டு இந்த சைடு வெளியில்
ஆமாம், இது குளத்தில் போட்டுருக்குன்னு சொல்லாதீங்க. இது கண்டிப்பாக பட்டா பூமியாக தான் இருக்கும்.
பட்டா இடம் தான் வாங்கின இடம் தான்.
ஆமாம். ஸோ இங்கே ஃப்ரெஷ் வாட்டருங்கிறது மேலே உள்ள வாட்டர் பாடி தான். குளம், குட்டை, ஏரி, அதுதான் நல்ல தண்ணியாக இருக்கும்.
இந்த குளம் மழை தண்ணி இந்த அந்த ஆமாம்.
கீழே தோண்டினாலேயே வாயில் வைக்க முடியாது.
இந்த சோலார் சைட்டில் இது ரெண்டாவது ஸ்கேன். அவங்க விரும்புகிற இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் பத்து புள்ளி எழுபத்தஞ்சி மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஏறக்குறைய நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்தில் ஒரு சுமாரான பிரேக்கு காணப்படுது. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் எதுவும் பாயிண்ட் அமையுதா இல்லையாங்கிறது இன்னும் சில நிமிடங்களில் தெரிஞ்சிடும். இது சோலார் சைட்டு. இவங்க ஆர்ஓ பிளான்ட்டுக்கு தேவையான தண்ணீர் தேடி இந்த கிரவுண்ட் வாட்டர் இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்ருக்கு. இந்த ரெண்டாவது ஸ்கேன் பார்த்ததில் எதுவுமே அடையாளம் வரல, தண்ணி இல்லாத காடு. முதல் ஸ்கேன் மட்டும் கொஞ்சம் உயிர் இருக்குது. முதல் ஸ்கேன் பார்த்த அடையாளத்தில் ஒரு ஈரம் ஈரக்கசிவு போதும் அப்படின்னா அதில் போர்வெல் போட்டு பார்த்துக்கலாம். இது தாழையூத்து பகுதியில் உள்ள ஒரு கட்டுமானம் நடக்கக்கூடிய இடம். ஏற்கனவே ஒரு போர் போட்டிருக்காங்க, இரநூறு அடி ஆழம். அது முப்பது அடிக்குள்ளே கொஞ்சம் கசிவு வந்திருக்கு. முப்பது அடி ஆழமும் கேசிங் பைப் இறக்கிட்டு போர் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ஓடுது? எவ்வளோ ஓடுது ஒரு நாளைக்கு தெரியலையோ?
தெரில. இந்த தண்ணியா காலையில் அரை மணி நேரம், சாயங்காலம் பத்து நிமிஷம் தான் ஓடுது.
ஆ, அவ்வளோதான் ஓடுது. இங்கே முப்பது அடி பைப்பு இறக்கிருக்க கூடாதுங்க.
ரெண்டு மூணு ட்ரம்மு தண்ணி தான் வருது.
மூணு நீங்கள் முப்பது அடி கேசிங் பைப்பு இறக்கக்கூடாதுங்க.
இறக்கக்கூடாதுன்னா
ம். இது முதல் ஸ்கேன். அந்த ஒரு போர் தான் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், இப்போ புதுசாக போட்டது ஒன்று, முன்ன உள்ளது இருபது அடி போட்டிருக்காங்க, அது தண்ணி வருது.
அது கைப்போர், அது கைப்போர் அப்படி தானே?
கைப்பயிர் கைப்பயிர் அதில் வருது.
கைப்போரில் அடிக்கடி அடிச்சு அடிச்சு அடிக்கலோ?
அது இந்த சின்ன சின்ன மோட்ரு வச்சுருக்கோம். சின்ன மோட்ரு இருக்குல்ல, அந்த ஆத்தண்ணி மோட்ரு, அதை மாட்டி எடுக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆப்பச்சி மோட்ரு, அதில் தண்ணி வருதா?
ஆ, அதில் வருது. அது காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது.
ஐயா, இந்த ஏரியா ஒரு கிணறு முப்பது அடி ஆழம் கிணறு வெட்டினாலே போதும், தேவையான தண்ணி வரும், இடம் போயிடும். கிணறு வெட்டிட்டு அதுக்கு மேலே காங்கிரீட் போட்டு மேலே ரூம் எடுத்துட வேண்டியது தானே. ஏன்னா இங்கே ஆழமாக தண்ணி இருக்கா இல்லைங்கிறது இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இதில் பழைய கட்டுமானம் இருந்திருக்கு. அந்த வீட்டை எல்லாம் உடச்சிருக்காங்க. பழைய கட்டுமானத்தை உடச்சி அதில் புதிதாக வீடு கட்டிக்கிட்டு வராங்க.
வாடகைக்கு வீடு கட்டி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வரிசை வரிசையாக வீடு கட்டி வாடகைக்கு விடுவாங்க. இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு வீடு வருது வரிசை. அதே மாதிரி இங்கே வரிசை வீடு வரும். இந்த தாழையூத்து பகுதி ஃபுல்லாகவே முப்பது அடிக்கு கீழே கருங்கல் வந்துடும். இவங்க பத்து அடி மட்டும் கேசிங் பைப் இறக்குனா போதும், இல்லைன்னா கிணறு வெட்டி சைடு போர் போட்டால் போதும், தண்ணி வந்துடும். ஆனால் அதில் முப்பது அடியில் தண்ணி வந்திருக்கு. ஆனால் அது வரைக்கும் முப்பது அடி வரைக்கும் அவுட்ரு இறக்கிக்காங்க. கை போர்வெல் ஏற்கனவே இருபது அடி போட்ட கை போர்வெல், அதில் ஒரு ஆப்பிச்சு மோட்டர் இறக்கிறாங்க, அதில் தண்ணி வந்துட்டு இருக்கான். இதில் வரல. இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த ஏரியாவில் பத்து அடி கீழே கேசிங் பைப்பு இறக்கக்கூடாது. ஒன்று கிணறு வெட்டணும், அல்லது போர்வெல் தான் போடுவோன்னா மேலே உள்ள கசிவை அடைக்கக்கூடாது. ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இப்போ ஸ்கேன் சீக்கிரம் முடிஞ்சிடும். அவங்க ஏற்கனவே அதில் போர்வெல் போட்டிருக்காங்க. அங்கேருந்து ஒரு இருபத்தெட்டு மீட்டருக்கு தான் போர்வெல். இருபத்தஞ்சி மீ இருபத்தெட்டு மீட்டர் லென்த்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நூற்றி இருபத்தி மீட்டர் ஆழம். அதை முதல் ஸ்கேன் முடிஞ்சது. ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. கரெக்டாக முப்பது முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரம் தான். ஈரம் கொஞ்சம் தண்ணி தான். அதுக்கு கீழே ஃபுல்லாக நல்ல சாலிட் மேசிவ் பாறை, கருங்கல் பாறை. ஸோ இந்த இடம் கிணறு வெட்டுறதுக்கு தான் அருமையான இடம். இல்லை நான் போர்வெல் தான் போடுவேன்னா அந்த முப்பது முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணீரை எக்காரணத்தை கொண்டு அடைக்கக்கூடாது. பத்து அடி தான் கேசிங் போய் பிறக்கணும். அந்த மேல் தண்ணியை பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். இங்கே இந்த மாதிரி இடத்துல ஆழமாக போர்வெல் போடுறதுக்கே தகுதியற்ற இடம் இந்த ஏரியா. மீட்ரு அழகாக காட்டுது. என்ன இந்த ஏரியாவுடைய ஜியாலஜி ஹைட்ராலஜி தெரிஞ்சால் இந்த மீட்டரை ஆப்ரேட் பண்ணது ரொம்ப எளிது. அறுபது மீட்டருங்கிற ஆழத்தை காட்டுது. ஆனால் அங்கே அறுபது மீட்ரு கிடையாது, அறுபது அடி கூட கிடையாது. வெறும் முப்பது முப்பத்தஞ்சு அடி ஆழத்துக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். இங்கேயும் ரெண்டு பாயிண்ட் அமைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வடக்கு தெற்கு தான் இங்கே பாறை அமைப்பு. அதில் முப்பது முப்பத்தஞ்சு அடி மட்டும் சிதைவு பாறை இருக்குது. மற்ற இடம் ஃபுல்லாக பத்து அடி பதினஞ்சு அடிகளே கருங்கல் பாறை வந்துடுது. குருமலை முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு இடம் அடையாளம், ரெண்டு பிரேக்கு இருக்குது, கம்ப்ரஸர் கூடும். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரே ஒரு பிரேக்கு, கம்ப்ரஸர் கூடும். மூணாவது ஸ்கேனு இது அடையாளம் இல்லை. இது நாலாவது ஸ்கேனு கிணறு வெட்டலாம், நூறு அடி டெஸ்ட் போர்வெல் போட்டு கிணறு அமைக்கலாம். இது சோலார் சைட்டு பார்த்திபனூர். முதல் ஸ்கேன் ஒரு சுமாரான ஒரு இடம் அடையாளம். ரெண்டாவது ஸ்கேன் இதில் அடையாளம் இல்லை. இது தாழையூத்து முதல் ஸ்கேன் ரெண்டு இடம் அடையாளம்.
இது தாழையூத்து ரெண்டாவது ஸ்கேனு ரெண்டு இடம் அடையாளம். ரெண்டு ஸ்கேன்லேயும் ரெண்டு இடத்துல போர்வெல் போட பரிந்துரை. மேல் கசிவு மட்டும்தான், முப்பது அடிக்குள்ளே மட்டும்தான் இந்த தாழையூத்து பகுதியில் முப்பது டு நாற்பது அடி அதிகப்படி, அவ்வளோதான். இது ஆக்சுவலாக இந்த இடம் வந்து கிணறு அமைக்க தான் ஏற்ற இடம். வேறு வழி இல்லை. குடியிருப்பு பகுதி கிணறு அமைக்க முடியாது. அதனால் போர்வெல் போட்டாலும் மேல் தண்ணீரை கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணக்கூடாது.